யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இறுப்பிட்டி ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த பீதாம்பரம் நாகேஸ்வரி அவர்கள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்ற வேலுப்பிள்ளை தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும் யாழ் கோண்டாவினைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான மயில்வாகனம் தெய்வானை தம்பதிகளின் அன்பு மருமகளும் பீதாம்பரம் அவர்களின் அன்பு மனைவியும் கஜேந்திரன் கஜேந்திரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும் சுகந்தன் ரம்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆதீஷ் அமிர்தா அஸ்வின் அஸ்விகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் நாகரத்னம் மயில்வாகனம் காலம் சென்ற குமாரசாமி பரமேஸ்வரி புவனேஸ்வரி சற்குணேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான கதிரவேலு இராசமணி பரமேஸ்வரி மற்றும் திருக்கேதிஸ்வரி காலம் சென்றவர்களான இராமநாதன் செல்வராசா மற்றும் சுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரையும், பின்னர் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு முப்பது மணி வரையும் ரொபிலான் ஃபியூனரல் அண்ட் மார்பிளில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையும் ரேபிலான் ஃபியூனரல் அண்ட் மார்பலில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும் four hundred and sixty six avenue Maruzi ஜெரோசோ France என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் பீதாம்பரம் மூன்று மூன்று ஒன்று ஏழு இரண்டு ஆறு சுழியம் சுழியம் மூன்று ஏழு ஒன்பது, மகன் கஜேந்திரன் மூன்று மூன்று ஆறு ஆறு நான்கு சுழியம் மூன்று ஒன்று நான்கு சுழியம் இரண்டு, மகள் கஜேந்தினி மூன்று மூன்று ஆறு ஐந்து இரண்டு எட்டு நான்கு ஐந்து இரண்டு இரண்டு இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.